Hello friends, mister VOT Tamil. இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா வாய்மொழி வாக்கியங்கள் நிறைய இருக்குது. என்னென்னா நிறைய புண்ணியம் பண்ணவங்க மனிதர்களாக பிறப்பாங்க. அதை விட பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய தான தர்மங்கள் பண்ணவங்க தான் அடுத்த ஜென்மத்தில் பெண்களாக பிறந்து ஒரு உயிரை கொடுக்கக்கூடிய ஒரு புனிதமான நிலையை அடைவாங்க அப்படின்றது தாங்க அந்த வாய்மொழி வாக்கியம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா பாவம் பண்ணவங்க, ரொம்பவும் பாவம் பண்ணவங்க என்னவா பிறப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க தெரியுங்களா? நாயாக பிறப்பாங்கங்க. இது மாதிரி பெரியவர்கள் சொல்கிற இந்த வார்த்தைகளில் சில உண்மைகளும் இருக்க தான் செய்யுது. அதற்கான காரணம் என்னென்னா, இவங்க இப்படி சொல்கிறதுக்கான நிகழ்வுகள் ராமாயணத்தில் ஒரு நிகழ்வு ஒன்று இருக்குங்க. நிறைய பாவம் பண்ணவங்க நாயாக பிறக்கிறதுக்கான காரணத்தை ராமாயணத்தில் ஒரு கதையில் சொல்கிறாங்க. அதுவும் அது ராமர் கிட்டேயே வந்து நடந்த ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு என்னன்றதை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க. கிட்டத்தட்ட ராமாயணத்தில் எல்லா நிகழ்வுகளுமே நடந்து ராமர் அரியணையில் ஏறி கம்பீரமாக ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறப்போ நடந்த நிகழ்வு தாங்க இது. ஒரு நாள் ராமர் அரியணையில் அமர்ந்திருக்காரு. அவர் கூடவே அவரோட தம்பி லக்ஷ்மணரும் மற்ற பிற அமைச்சர்களும் காவலாளிகளும் இருக்காங்க. ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி அங்கே விவாதம் நடந்துட்டு இருக்கு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அரசவைக்கு வெளியில் ஒரு நாய் ரொம்பவும் பெரும் சத்தத்தோடு குரைச்சிக்கிட்டு இருக்கு. ராமர் ஒரு காவலாளியை கூப்பிட்டு உடனே போய் அந்த நாய் எதுக்கு குரைக்குதுன்ற காரணத்தை தெரிஞ்சிட்டு வான்னு அனுப்ப வைக்கிறாரு. உடனே காவலாளி ராமர் சொன்ன உடனே வெளியில போய் நாயை அந்த பகுதியை விட்டே துரத்திட்டு வந்து ராமர்கிட்ட விஷயத்த சொன்னாரு. அது ரொம்பவும் குரைச்சிட்டு இருந்தது, அதனால நான் அதை தூரமாக துரத்தி விட்டுட்டேன், இனிமேல் அந்த நாய் இங்கே வராது அப்படின்னு சொன்னார். அப்படி அவர் சொன்ன கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் திரும்பவும் நாய் குலைக்க ஆரம்பிக்குது. அந்த காவலாளி போய் திரும்பவும் துரத்தி விடுறாரு. இது மாதிரி நிகழ்வு தொடர்ந்து ஒரு 5 முறைக்கு மேலே நடக்குது. இதை கவனித்த ராமர் கண்டிப்பாக நாய்களை ஒரு தடவை துரத்தி விட்டாலே அது திரும்ப வந்து குலைக்காது. ஆனால் இந்த நாய் திரும்ப திரும்ப வந்து குலைச்சிட்டு இருக்குன்னா இதற்கு ஏதோ பிரச்சனை, அது என்னமோ என்கிட்ட சொல்ல நினைக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட ராமர் தன்னோட தம்பி லக்ஷ்மணர்கிட்ட, நீ போய் அந்த நாய்கிட்ட பேசிட்டு வா, அது என்ன நினைக்குது, அது எதனால என்ன பிரச்சனை அப்படின்றத விசாரிச்சுட்டு வான்னு சொல்லி தம்பி லக்ஷ்மணரை அனுப்பிச்சி வைக்கிறாரு. லக்ஷ்மணரும் ஸ்ட்ரைட்டாக நாய்கிட்ட போய் பேசுகிறாரு. நாயோட அந்த மொழியிலேயே வந்து நாய்கிட்ட கேட்குறாரு. நாயும் விவரத்தை சொல்லு. உடனே இவர் ராமர்கிட்ட திரும்ப வந்து விஷயத்த சொல்கிறாரு. உடனே ராமர் அந்த நாய்கிட்ட வராரு. சரி, என்னோட ராஜ்யத்தில் எல்லா உயிர்களும் சரிசமமாக தான் நான் பார்த்துட்ருக்கேன். அப்படி இருக்கும்போது உனக்கு என்ன பிரச்சனை, எதற்காக நீ வந்து இங்கே குலைச்சிட்ருக்க, என்கிட்ட என்ன விஷயத்த நீ சொல்லணும் சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உடனே அந்த நாய் என்ன சொல்லுதுன்னா, என்னோட காலை உங்கள் ராஜ்யத்துக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சன்னியாசி என்னோட காலை அடித்து உடைச்சிட்டாரு.
எனக்கு ரொம்பவும் வலிக்குது, அதனால தான் அந்த சன்னியாசி மேலே புகார் கொடுக்கறதுக்காக நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே ராமர் அந்த சன்னியாசி எங்கே இருந்தாலும் கூட்டிகிட்டு வாங்க, அவர்கிட்ட என்ன நடந்ததுன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஆணை பிறப்பிக்கிறாரு. ராமரே சொல்லிட்டார்ல, அதனால் எல்லா இடங்கள்லையும் தேடி அந்த சன்னியாசியை பிடிச்சிட்டு வந்துடுறாங்க. பிடிச்சிட்டு வந்து சன்னியாசி கிட்ட ராமர் கேட்குறாரு, ஏன்பா எதுக்காக இந்த நாயோட காலை உடைச்ச நீ அப்படின்னு கேட்ட உடனே சன்னியாசி அவர் சொல்கிறாரு, ஐயா நானே 4 இடங்களில் தான தர்மத்தை வாங்கி தான் என்னோட பொழப்பை நடத்திட்டு வந்துட்டு இருக்கேன். பசிக்காக நானும் சில இடங்களில் பிச்சை எடுத்து அந்த உணவை தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அந்த நேரத்தில் இந்த நாய் என்னோட உணவை அது எடுத்து சாப்பிட்டுடுச்சு, அதனால் நான் கோவத்தில் கல்லை எடுத்து அடித்து அதோட காலை அடிபட வச்சுட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். அதை கேட்ட உடனே ராமர் என்ன சொல்கிறாருன்னா, ஐயா இந்த நாய் வந்து ஐந்தறிவு கொண்ட ஜீவன், அதுக்கு உணவு சமைக்கவோ உருவாக்கி கொள்ளவோ தெரியாது, பார்க்குற உணவை சாப்பிட மட்டும்தான் தெரியும். இதுதான் ஐந்தறிவு படைத்த பிராணிகளுக்கு உண்டான விதி. உங்களுக்கு பசி இருக்கிற மாதிரி அந்த நாய்க்கும் பசி எடுத்திருக்கிறது, அதனால உங்களோட உணவை சாப்பிட முயற்சி செஞ்சிருக்கு. இது நாயோட விதிப்படி ஒரு தவறும் கிடையாது. ஆனால் பசியோடு இருக்கிற உயிரினங்களுக்கு உணவு கொடுக்கணுன்றது தான் ஆறறிவு மனிதர்களுக்கு உண்டான தர்மம். நீங்கள் அந்த தர்மத்தை மீறினது மட்டும் இல்லாமல் நாயை கல்லால் அடித்து காயப்படுத்திருக்கீங்க, அது மிகப்பெரிய தவறு. உங்களுடைய இந்த செயல் கண்டிக்கத்தக்க குற்றம்தான். அதனால் அதுக்கான தண்டனையை நீங்கள் அனுபவிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லி நாய் பக்கம் திரும்பி பார்க்குறாரு. இந்த சன்னியாசி உனக்கு கெடுதல் செஞ்சிருக்காரு, அதனால அவரை தண்டிக்கிற பொறுப்பை உன்கிட்டயே ஒப்படைக்கிறேன், நீ என்ன சொன்னாலும் அதை நிறைவேற்றி அப்படியே செய்கிறேன் அப்படின்னாரு. உடனே நாய் என்ன சொல்லுச்சு தெரியுங்களா? இந்த ஊர்ல இருக்கக்கூடிய சிவாலயத்தில் இவரை வந்து சிவ மடாதிபதியா, அதாவது சிவனோட சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு உயரிய பதவி இவருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிச்சு. ராமருக்கு எல்லாமே தெரியும். இந்த தண்டனைக்கு பின்னாடி உள்ள காரணமும் அவருக்கு தெரியும். அதனால் அவரும் சம்மதம் தெரிவிச்சிட்டாரு. அவருடைய அமைச்சர்கள்கிட்ட சொல்லி உடனே அந்த சன்னியாசியை சிவாலயத்தில் உள்ள அதிகார வேலையில் அமர்த்திட்டாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மக்கள், அன்னத்துக்கும் அலையக்கூடிய சன்னியாசிக்கு எப்பேற்பட்ட அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு, இது எப்படி தண்டனை ஆகும், இது தண்டனையே கிடையாதே அப்படின்னு மக்கள் ஆச்சரியத்தோட ராமர் கிட்ட போய் கேட்குறாங்க. ராமர் சொன்னார், இந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய அந்த நாய்கிட்டேயே கேட்கலாம் அப்படின்ட்டு அந்த நாயையும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அந்த நாய் என்ன தெரியுமா சொல்லுது? சிவாலயத்தில் அதிகாரி வேலை தான் அந்த சன்னியாசிக்கு நான் கொடுத்துருக்கேன், அது முள்ளு மேலே நிற்கக்கூடிய ஒரு வேலை. சிவாலயம், மடம், கிராமம் இது மாதிரி இடங்களில் தவறு செய்யக்கூடிய அதிகாரிகள், பசு, அந்தணர், அனாதைகள், இவர்களோட செல்வத்தை அபகரிக்கிறவங்க, அரசனுடைய வீட்டிலேயே இருந்துக்கிட்டு அவரை பார்க்க வரவங்களை தடுத்து நிறுத்துறவங்க, இவங்க எல்லாமே அடுத்த ஜென்மத்தில் மறுபிறவியில் ஒரு நாயாக தான் பிறப்பாங்க. ஏன்னா இதே மாதிரி தவறை தான் நான் செஞ்சேன். போன ஜென்மத்தில் நான் ஒரு பெரிய மதாதிபதியாக இருந்தேன். இது மாதிரி ஒரு தவறை செஞ்சதுனால தான் இந்த பிறவியில் நான் நாயாக பிறப்பெடுத்திருக்கேன். அதனால தான் அந்த சன்னியாசிக்கு இப்படி ஒரு தீர்ப்பு சொன்னேன். இந்த ஜென்மத்தில் என்னோட பசிக்கு உணவு தராமல் தவறு செஞ்ச அந்த சன்னியாசி சிவாலய பணியில் இருக்கும் பொழுது இதே மாதிரி தவறை கண்டிப்பாக செஞ்சாருன்னா அவர் அடுத்த ஜென்மத்தில் கண்டிப்பாக நாயாக தான் பிறப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாய் அங்கேருந்து கிளம்பி போயிடுச்சு. அங்கே இருந்த மக்களுக்கெல்லாம் ரொம்பவும் ஆச்சரியமாக போயிடுச்சு. இப்போ இருந்து தெரியுதுங்களா இந்த நிகழ்வு மூலிமா என்ன தெரியுது? இந்த உலகத்தில் நிறைய பாவம் பண்ணுறவங்க கண்டிப்பாக அடுத்த ஜென்மத்தில் நாயாக தான் பிறப்பாங்க அப்படின்றது இந்த ஒரு நிகழ்வு மூலிமா தெள்ள தெளிவாக விளங்கு. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.